இந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு கூட நான் படுற பாடு கடவுளுக்கு கடவுளுக்கு தான் தெரியும்.
சரி, அழாதீங்க, கண்ணை துடைங்க.
இந்த குழந்தைகள் கூட இவ்வளோ கஷ்டத்தில் திடீர்னு பள்ளிக்கூடத்துக்கு கூட சாப்பிடாம கூட போய்
ரைட், நல்லா இருக்கா? குஷியா இருக்கா? ரைட், சூப்பர். உங்களை தான் கேக் ஃபுல்லாக. அப்புறம் போன உடனே மடியா பட்டி சாப்பிடணும். வந்து ரெண்டு லக்கேஜ் ஃபுல்லாக அங்கே வெளிநாட்டில இருந்து பாவித்த உடுப்புகள் இல்லை, புது உடுப்புகள், அவைகிட்ட இருந்த உடுப்புகள் அதெல்லாம் சேர்த்து தன்னுடைய சொந்தங்கள் எல்லார்ட்டையும் அதை கொண்டு வந்து இங்கே இருக்கிற சனங்களுக்கு குடும்பம்னு சொல்லி என்னோட தந்திருந்தவா. ஆமா, ஹீரோ தான். அப்படியே பாஷா மாதிரி இப்படி எடுத்துடுங்க, ரஜினி மாதிரி. நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி சொல்லுண்டா சொல்லுடா. டாய்லெட் இல்லாத பிரச்சனையால பக்கத்து வீட்டு தான் போகிற ஒரு பிரச்சனை இருக்கு. பக்கத்து வீட்டில் தெரியும் தானே உங்களுக்கு, அடிக்கடி டாய்லெட்ல போய் பாவிக்கிறது. அது சின்ன பிள்ளைன்னு சொன்னா எல்லாரும் விடி விடியமான்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. பாருங்கம்மா, பிடிச்சிருக்கா சார்? உண்மையா பிடிச்சிருக்கா? போய் ஹாப்பி பர்த்டே to you.
என்னோட வீட்டுக்காரனும் எங்கள் வேலைக்கு போகிற இல்லை. ஒரு நாள் வேலைக்கு போனால் ஒன்பது நாள் வீட்டுக்கு கிடப்பேன். அப்படியான ஒரு இடத்துல நான் வந்து இருக்கிறேன்.
ரைட், வணக்கம் உறவுகளே. நாங்கள் Vanni Nanban யூடியூப் தளமூடாக வந்து மற்றும் ஒரு காணொலியில வந்து சந்திப்பதில் வந்து மகிழ்ச்சி. அதன்படி எங்களுடைய யூடியூப் தளத்துக்கு வந்து புதுசா நீங்கள் வாராக்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சின்னதாக உங்களுடைய ஆதரவுகளை தாருங்க. எனக்கும் அது ஒரு சந்தோஷமா இருக்கும், என்னையும் ஊக்குவிக்கிறதா இருக்கும். அதன்படி இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிவபுரம் என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். ஆஹ் மிகுந்த கஷ்டத்தின் மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு குடும்பம். ஆஹ் இந்த மூன்று பிள்ளைகள், ஆஹ் தாயும் நிற்கிறா, அக்காவும் நிற்கிறா. ஆஹ் நாங்கள் அவைய தொடர்ச்சியாக வீடியோவில் காட்டுவோம். இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் கணவன் இருக்கிறார், அப்போ அவரும் கூலி வேலை தான் செய்து கொண்டிருக்கிறார். ஆஹ் சின்னாக்கள் வீட்டில் வந்து டாய்லெட் வசதி கூட இல்லை. பக்கத்து வீட்டை தான் பாவிச்சு கொண்டிருக்கணும். கிடங்கு வெட்டி டாய்லெட் அதில் அகற்றி கொண்டிருக்கணும். சொல்ல முடியாத சில பல வழிகளோடு அந்த குடும்பம் வாழ்ந்து கொண்டிருக்கு. அப்போ அப்படியான ஒரு குடும்பத்துக்கு தான் நாங்கள் இன்றைக்கு சின்னதாக ஒரு கொண்டாட்டம், ஒரு பிறந்த தினத்தை முன்னிட்டு எனக்கு சில நிதி உதவி வந்தது. அதை விட வந்து சில இன்னும் சில பல கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. இன்னும் அவைக்கு தெரியாது என்ன வந்திருக்குன்னு சொல்லி அதுகளை வந்து கொடுத்து நாங்கள் அவையையும் ஒரு ஊக்குவிக்கும் முகமாக தான் இங்கே வந்திருக்கிறோம். அதன்படி இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜூலை மூன்றாம் தேதி விஜயகுமாரி சுப சுபேந்திரன் Germany யில் இருக்கக்கூடிய தம்பதிகள், இவையினுடைய மருமகன் அவர் துபிஷான் அவற்ற பேர். அவற்ற பிறந்த நாள் பதினைந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு அந்த அம்மா வந்து எனக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் காசு அனுப்பியிருந்தவா. அதை விட வந்து அங்கேருந்து சில உடுப்புகள் அதுகளும் கொண்டு வந்திருந்தவா எனக்கு இங்கே இருக்கிற குடும்பங்களுக்கு கொடுக்கறதுக்காக. அப்போ அந்த நிதியுதவியை வந்து நாங்கள் பிரித்து இன்றைக்கு ஒரு பர்த்டே செலிப்ரேஷனையும் முடிச்சுட்டு இந்த பிள்ளைகளுக்கு உடுப்பும் கொடுத்துட்டு அதே நேரம் ரெண்டு குடும்பத்துக்கு தேவையான நிவாரண உதவிகள் ரெண்டு பொதியையும் வந்து கொடுக்கறதுக்காக தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். அதன்படி முதலாவதாக வந்து நாங்கள் இந்த பர்த்டே செலிப்ரேஷனை முடிச்சு போட்டு செய்வோமா? என்ன செய்வோம்? பர்த்டே செலிப்ரேஷனை முடிப்போமா? ரைட். அப்போ துபிஷான், உங்களுக்கு Vanni Nanban சார்பாக என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். பதினைந்தாவது பிறந்த தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறீங்க. உங்களுடைய பெரியம்மாவும் பெரியப்பாவும் சொல்லி நினைக்கிறேன், விஜயகுமாரி சுபேந்திரன் அவர்கள் தான் உங்களுக்கு இந்த கொண்டாட்டத்தை வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கணும். அப்போ அதை வந்து சிறப்பாக கொண்டாடி உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்க உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். அவை மட்டும் இல்லாமல் நீங்களும் வளர்ந்து வந்து நார்மலாக அங்கே வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஆட்கள் பதினஞ்சு வயசுலேயே வேலைகள் செய்ய வலிக்கிட்டு இருப்பீங்க படிச்சுக்கொண்டே. அப்போ நீங்களும் இங்கே இருக்கிற இவை போன்ற பல குடும்பங்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச உதவி திட்டங்களை செய்யணும்ன்றதான் என்னுடைய ஆசையும். அதே நேரம் உங்களுக்கு இறைவனும் வந்து உங்களை நல்லா ஆசீர்வதிப்பாராக. அதன்படி வந்து முதலாவது நாங்கள் இந்த கேக் கட் பண்ணி இந்த செலிப்ரேஷனை முடிப்போம். தொடர்ச்சியாக வந்து பார்ப்போம். சரியா? என்ன கேக் கட் பண்ணுவோமா? ரெடியா? முதலாவது ஒரு கேக் கட் பண்ணி இப்போ ரெண்டாவது கேக்கு ரெடி ஆகிட்டீங்களா? ஓகே, கிட்டத்தில் வாங்க பார்ப்போம். மாமாயை கொளுத்திடுறேன்னா மாறி கொளுத்திங்கன்னா கையில் சுட்டு விட்டுரும்.
மாமா கிட்ட
ரைட், உங்களை சத்தம் போடுவோமா?
Happy birthday to you. அந்த
அந்த கேஸை சுவாசிக்கணும். கேக்கை கட் பண்ணுவோம். ம், மூணு பேரும் சேர்ந்து பிடிங்க பாப்போம். சிறப்பாக கட் பண்ணணும் இப்பயா. ரைட், ஓகே, படியாக கட் பண்ணுவோம். வீட்டுங்க பார்ப்போம். மாறி அக்கா தம்பிக்கு வீசுங்க. ரைட், நல்லா இருக்கா? ஈஸியாக இருக்கா? ரைட், உங்களோட தான் கேக் ஃபுல்லாக. இப்போ போனோட வழியாக வெட்டி சாப்பிடும். பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
பாட்டெல்லாம் படிக்கணும்.
ரைட், ரெடி. பாட்டு படிப்போமா இப்போ? அந்த துபிஷான் அண்ணா இருக்கிறாருல்லோ, அவருக்கு வந்து நாங்கள் விஷ் பண்ணி பாட்டு படிச்சுவோம். சரியா? என்ன பேர் அவருக்கு? துபிஷான்.
சுவிசான் துவிசான்.
துபிஷான். சரியா? சத்தமா படிக்கணுமா தம்பி? சரியா? Okay, ready. Okay, one two three. நீங்களும் படிங்க. Happy birthday
Happy birthday.
to you, happy birthday to you, happy birthday dear Thubishan, happy birthday to you.
Happy
ரைட், ஓகே, சரி. அப்போ நாங்கள் செலிப்ரேஷனை வந்து ஈஸியாக முடிச்சிருக்கிறோம். துபிஷானுக்கு மீது சந்தோஷமா இருக்கும்னு சொல்லி நினைக்கிறோம். அப்போ ரைட், அடுத்தா வந்து இப்போ தம்பியும் தங்காவும் அங்கால நில்லுங்கோ. ரைட், இந்த அம்மா தொடர்பிலான காணொளி நான் ஏற்கனவே எங்களோட யூடியூப் தளத்தில் வந்து பதிவிட்டிருக்கிறேன். அவை வந்து ரெண்டு பேரும் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அம்மாவும் அவற்றை கணவரும். அவருக்கும் வந்து இயலாது. ஒரு கேஸ் கம்பெனியில் வந்து வேலை செஞ்சு கொண்டிருக்கிறார் ஒரு பகுதி நேரம் மாதிரி. அப்போ அவருக்கு ஒரு பதினையாயிரம் ரூபாய் சம்பளம் கிடைச்சி கொண்டிருக்கு. அப்போ அந்த உதவியில தான் அந்த அம்மாவும் அப்பாவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
அந்த இதை அடிப்போம், அதை அடிப்போம், அதை அதுக்கப்புறம் மாமா அடிக்க போனேன்.
அப்போ அவையும் ஒரே ஒரு ஒரு பிள்ளையா அம்மா, அவர் பெட்டிக்குலோல என்ன மட்டக்களப்பில் இருக்கிறார். அவரும் வந்து கல்யாணம் முடிச்சு அங்கே இருக்கிறதால இவைக்கான அந்த உதவி வாய்ப்புகள்ன்றது குறைவு.
அடிச்சு போட்டு கொஞ்சம் மெப்பினேன்.
அதில் நிறைய கஷ்டப்பட்டு இருந்தவா அம்மா.
மாமா நான் விட்டுட்டேன்.
நான் வந்து வீடியோ எடுக்க கண்ணீர் விட்டு தேம்பி தேம்பி அளவழிக்கிட்டா.
வீட்டுக்கா வீட்டுக்கு மாமா
எனக்கு அந்த வீடியோ இன்னும் என் கண்ணுக்குள்ளே இருக்குது. அப்போ அப்படியான ஒரு நிலைமையில தான் அந்த அம்மாவையும் நாங்கள் இந்த இடத்துல தெரிவு செஞ்சிருக்கோம்.
பிசுக்கு பிசுக்குன்னு அடிப்போம். ஏன் தும்பி காட்டி கொண்டு தும்பி தும்பி
அவன் பக்கத்து வீடு தான், இந்த வேண்ட வீடு பக்கத்து வீடு தான். இப்போ அவாக்கும் வந்து ஒரு பொதியை வந்து கொடுப்போம்னு சொல்லி தான் வந்திருக்கிறோம். அதன்படி இப்போ ரெண்டு பொதியிலுமே ஈக்குவலான சாமான்கள்லாம் இருக்கு. அப்போ நாங்கள் ஒரு பொதியை மட்டும் உடைச்சு பார்ப்போம் என்ன சாமான் வந்திருக்குன்னு சொல்லி. என்ன இது சமையல் சாமான்கள் இருக்கு. ஆ போன் இருக்குது, உடைஞ்சிடாதா? இதுக்கு வந்து அரிசி இருக்கா அக்கா? இதுல உங்களுக்கு ஒரு இந்த தந்த நிதிக்கு ஏற்ப மாதிரி நான் உங்களுக்கு ரெண்டா பகிர்ந்து உங்களுக்கு அந்த சாமான்களை வந்து வாங்கி தந்திருக்கிறேன். இப்போ இதை வந்து தற்காலிகமா நீங்க பாவிச்சு கொள்ளுங்க. அந்த தம்பியோட பர்த்டேக்காக அவே சின்னதா ஒரு உங்களுக்கு ஒரு உதவி நான் வடிவா காணும். ஒரு ரெண்டு மூணு கிழமைக்கு உங்களுக்கு வடிவா காணும். என்ன நீங்கள் குடும்பத்தில் ஆக்களும் குறைவு தானே, நீங்கள் அக்கா தான் கொஞ்சம் கூட நினைக்கிறேன். அப்போ நீங்கள் வடிவா வச்சு தம்பி தங்க வடிவா சாப்பிடுங்க என்ன, சரியா? அடுத்த நேரம் அம்மாவுக்கு சில பல தேவைகள் இருக்கு. அம்மா அந்த வீடியோ நான் இன்னும் போட இல்லை. அப்போ அது போட்டோன்னே நீங்கள் அவைய தொடர்பிலான முழுமையான காணொலியும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இந்த சாமான்களை நீங்கள் இப்போ அம்மா எடுத்து வைங்க. சரி அம்மா, இந்த பொதி உங்களுக்குரியது, நீங்கள் இதை இப்போ கொண்டு போகலாம். சரி, உங்களுக்கு இன்றைக்கு இன்றைய தினம் வந்து இந்த உதவியை செஞ்சாக்களுக்கு நீங்கள் ஏதாவது சொல்ல போறீங்களா?
மாமா
இந்த உதவி செய்த உங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். நாங்கள் நாங்கள் எங்கட கஷ்டத்துக்கு நீங்கள் உதவி செய்திருக்கிறீங்க. தம்பியோட பேரே மறந்துட்டேன்.
துபிஷான்.
ஆ துபிசான், வாழ்க வளமுடன். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஓகே, நன்றி அம்மா, நன்றியா. ஓகே, அம்மா தன் மனதில் இருந்த அந்த கருத்துக்கள் வந்து வடிவா விஷ் பண்ணி சொல்லியிருந்தவா.
மாமா இதை தாங்களே,
ஓகே, இந்த சாமானை நீங்கள் கொண்டு போங்க அம்மா, பிரச்சனை இல்லை.
மாமா இதை தாங்களே,
தூக்குவீங்களா? சரி, நான் இதில் வைக்கிறேன், நீங்கள் அப்புறம் எடுங்க.
ஆ சரி சரி.
எடுப்பாங்க.
மாமா நான் இதை எடுக்கட்டேன்.
இல்லை எடுக்கலாது. என்ன
ஏன்
ஆமா, மூக்களுக்கு அடிச்சிடக்கூடாதா?
பாப்போம் ஒன்று போடுற என்ன இல்ல கதை சென்ற
சரி, ஓடியா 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 ஓடியா.
எங்களுக்கு என்ன இது சரி
என்ன இருக்கும் என்ன இருக்கும்?
உங்களுக்கு உடுப்பு.
உடுப்பு.
ஏ சரி, அம்மா சொல்லி அந்த அக்கா சொல்லிட்டேன் என்ன என்ன வந்திருக்கேன்னு சொல்லி.
கண்டுபிடிச்சிட்டோம். அடிக்க அடிக்க
சரி பாப்போம். இது உங்களுக்கு இல்லை, இது இன்னொரு குடும்பத்துக்கு போய் நான் கொடுத்துட்டு போக போறேன். உங்களுக்கு தருவா இதையும்
வேணாம்.
வேணாமா? அப்ப அவைய கொண்டே கொடுக்கட்டா?
எங்களுக்கு கொண்டாந்ததை தாங்கோ.
எனக்கு
ரைட், இதா இருக்கு.
இது எனக்கு
ரைட், டிஷர்ட் ரைட் போடுங்க தம்பி, போடுங்க.
அஞ்சு அஞ்சு வயசு வரைக்கும் போடலாம்.
ம் அம்மா போட்டு விடுங்க தம்பிக்கு. இதை
எத்தனை வயசு வேணும்?
இதா இருக்கு அளவு. ரைட், இதை போடுங்க.
சின்ன
ரைட், இது பெனியன், இதை பிறகு போடுங்க. சரியா? இதுக்குள்ள ஒரு பெரிய செட் இருக்கு. தங்காக்கு போடுவோமா? இது இது தங்காக்கு இல்லை, இதுவும் தம்பிக்கு தான். இப்படிங்க தங்கா கொண்டு கொண்டு இல்லை, ரெண்டா பொம்பளை பிள்ளைகளோட உடுப்பு இல்லை, பிரச்சனை இல்லை தானே? இது தங்கா களவு. சரி, நல்ல சட்டை வண்டி இருக்கா, போடுங்க. போடுவீங்களா அம்மா? போட்டுடுறோம். அப்படி மேலால போட்டு நோடியாங்க, உள்ளுக்கு போய் போட்டோம். இதுல ரெண்டு போடுங்க. ம் இது ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு ஷர்ட் வந்திருக்கேன். சரியா? ரெண்டு பேரும் படியா போடணும். கல்யாணம் வீட்டுக்கெல்லாம் போய் வரணும் விலாசமா.
கிளாஸ் போயிட்டு வரேன்.
விலாசமா போவீங்களா? போய் நான் ஆடிட்டு வரதா கல்யாண வீட்டில்? ஆ, இதை கையில் வச்சிருங்க. ரைட் ரைட், அடுத்து இன்னொரு டி ஷர்ட் இருக்கு. இதான் போட போறீங்க?
எனக்கு எனக்கு
சரி, அதுவும் இருக்கட்டும். இதுல ஜீன்ஸ் இருக்கு. ஜீன்ஸ் யாருக்கு வேணும்?
இஞ்சி எனக்கு
ஜீன்ஸ் இவருக்கு தானே அது அளவு. எல்லாம் உங்களுக்கு தான். சரியா? எல்லாம் உங்களுக்கு தான். ரைட், இதுலேயும் ஒரு ஜீன்ஸ் இருக்கு. ரெண்டு பேரும் போட்டாம இருக்கா? இந்த உடுப்பால குவிச்சு விடுறோம் பிள்ளைகளுக்கு. ரைட், இங்கேயும் ஒரு வடிவான ஷர்ட் இருக்கு. வாவ்.
எனக்கு
சரி, இன்னொன்று இன்னொன்று சிறப்பான உடுப்பு இருக்கு. இதா இருக்கு வேணும். கோட் சூட் அடிச்சு மாப்பிள்ளை மாதிரி யார் வேற ஆசை? ஆ அடி அடி வாங்க, கோட் கோட் அடி.
எனக்கு
ம் இந்த கை இந்த கையை போடும்.
அவன் பிடிக்கிறீங்க.
ஆ ரைட், ஆமா ஹீரோ தான். அப்படியே பாஷா மாதிரி இப்படி எடுத்துடுங்க, ரஜினி மாதிரி. நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி சொல்லுண்டா, சொல்லுடா.
ஆ, நான் ஒரு தடவை சொன்னேன்.
ஆ
சொல்லுங்க.
ஒரு தடம்
சொன்னேன் சொன்னேன்
ஆ நூறு தடவை சொன்ன மாதிரி.
நூறு தடம்.
ஓகே, சிறப்பு என்ன. சரி, எல்லாம் பிடிச்சிருக்கா உடுப்பு எல்லாம்? ரைட், பிள்ளைகள் உடுப்பு வந்திருக்கு. தங்காக்கு ஒரு சட்டை வந்திருக்கு. ரெண்டாங்க வேற உடுப்பு இருக்கு. நாங்கள் வேற வேற குடும்பத்துக்கு கொடுக்க பிரிச்சு வச்சிருக்கோம். சரியா? சட்டை வந்து குறைய தான் வந்தது. படியலுக்குரிய உடுப்பு தான் கூட வந்தது. அப்போ தங்காக்கு. சரியா? அம்மா கொண்டும் பெரிய இல்லை, அம்மா கொண்டு அம்மா கவலைப்படுறீங்களா உங்களுக்கு பெரிய இல்லைண்டு?
சரி, இல்லை, எந்த பிள்ளைகளுக்கு வந்தாக்கா.
இல்லையா? சரி, ஓகே. அம்மாவுக்கும் வந்திருக்கு உடுப்பு, அதையும் பார்ப்போம் என்ன. நான் சும்மா சொன்னேன், வேற குடும்பத்துக்கு வந்து. சரி, அம்மாவுக்கு சாரி வந்திருக்கு பாருங்கம்மா.
சாரி எனக்கு பச்சை கலர் சாரி தான் பிடிக்கும்.
பிடிச்சிருக்கா சாரி? உண்மையா பிடிச்சிருக்கா? போய்
எனக்கு அதான்
ரைட், இதுலேயும் ஒரு சாரி இருக்கா? சரியா கட்டுவீங்களா சாரி?
ஆ.
ஓகே
அக்கா அரியன், அக்கா அரியன்
சரி, இது சட்டை இருக்குங்க.
நல்லா இருக்கும். இப்ப இல்லை, இது வடிவாக
சரி இங்கே வாங்கடா வாங்கடா வாங்கடா, கிட்ட வாங்கடா கிட்ட வாங்கடா கிட்ட வாங்கடா. எங்கடா ஏன்டா உடுப்பை காட்டிட்டீங்க? போட்டணும்ல அன்னைக்கு சொல்லி சொன்னா ஒவ்வொரு உடுப்பை போட்டு நின்றுக்கலாமே பாஷா மாதிரி.
ஆறு தொண்ணூற்றி எட்டு.
ஓ
மட்டும் என்ன குத்துற சும்மா அபிஷேக்.
பிள்ளைகளாம் உடுப்பு பிடிச்சிருக்கா? அம்மா கிட்ட வாங்க. பிடிச்சிருக்கா பிள்ளைகளுக்கெல்லாம்? எங்க போட்டுன்னு போவீங்க? அடு கல்யாண வீட்டுக்கா?
கல்யாண வீட்டுக்கு. கல்யாண வீட்டுக்கு. கல்யாண வீட்டுக்கு.
யார்கிட்ட கல்யாண வீட்டுக்கு போட போறீங்க? யார்கிட்ட கல்யாண வீட்டுக்கு?
எங்க சொந்தக்கார கல்யாண வீட்டுக்கு.
ஆ சொந்தக்கார கல்யாண வீட்டுக்கு போட போறீங்களா? வேற எங்க போட போறீங்க? டியூஷனுக்கு?
ஆ.
டியூஷனுக்கு எல்லாம் போடலாம் என்ன?
ம்.
சரி, தங்காக்கு ஒரு உடுப்பில் அடுத்து வந்தா அடுத்த ரெண்டு பேருக்கு பிள்ளைக்கு ஒரு உடுப்பு எடுத்துன்னு வந்தார். சரியா, கவலைப்படக்கூடாதா?
ம்.
சரியா, தம்பியாக்களுக்கு நிறைய உடுப்பு வந்திருக்கு தானே, பாவிங்கோ. சரி, நான் மாமாவுக்கு போன முறை வந்து கேட்க என்ன கேட்டேன் நீங்கள்? ஏதோ ஒரு உதவி வேணுமென்று கேட்ட நீங்களோ?
ஆ.
என்ன உதவி கேட்ட நீங்க? சொல்லுங்க பாப்போம், ஞாபகம் இருக்கு கொண்டு வா.
லெஃப்ட்.
எது லெட்டா?
ம்.
ஆ ரைட், ஞாபகம் வச்சிருக்காங்க படிக்கலாம். நான் ஒரு ஓ
அதுதானே அவங்களுக்கு முக்கியம்.
கரண்ட்.
ஆ க கரண்டும் டாய்லெட்டும். கரண்டும் ஒரு
கரண்டுக்கு அம்மா அப்பா காசு கட்டிட்டு டொய்லெட்டை கட்டி கொடுங்க முதல்.
ஓ டாய்லெட் வந்து இந்த இவை குடும்பத்துக்கு சரியான ஒரு பிரச்சனையா இருக்கு. நான் இந்த காணொலி இன்னும் போட இல்லை, வேற இப்போ வீடியோக்கள் போட்டதால வேண்டிய இன்னும் போட சான்ஸ் கிடைக்கல. டாய்லெட் இல்லாத பிரச்சனையால பக்கத்து வீட்டு தான் போகிற ஒரு பிரச்சனை இருக்கு. பக்கத்து வீட்டில் தெரியும் தானே உங்களுக்கு, அடிக்கடி டாய்லெட்டில் போய் பாவிக்கல. அது சின்ன பிள்ளைகள்னு சொன்னால் எல்லாரும் விடி விடிவமானு சொல்லி யோசிச்சு பாருங்க. அப்படியான ஒரு நெருக்கடியான நிலைமையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு வேண்ட வீட்டோட பின்னுக்கு அங்கே டாய்லெட்டுன்ற ஒரு கட்டிடம் இருக்கு. அதுக்கு வந்து கோப்பையும் வச்சு பின்ன குழியும் தோண்டி கட்டி கொடுத்தாலே அவைக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும். என்னடா நிறைய அதுக்கு செலவும் பெறான்னு சொல்லி நினைக்கிறேன். வேறாவது உங்களால் முடிஞ்ச அந்த உதவியை வந்து செய்து கொடுங்க, அவைக்கு ஒரு பெரிய ஒரு புண்ணியமாக இருக்கும். அதை விட வந்து சின்னாக்கள் கக்காக்கள் டாய்லெட்டை வந்து வெட்டி இந்த இடம் ஃபுல்லாக வெட்டி வெட்டி தாட்டு இடமும் ஃபுல்லாக நிரம்பிட்டு அப்படி ஒரு பிரச்சனை.
அங்க உடுப்பு கடிக்கு உடுப்பு.
எனக்கா மழை நேரம் வந்துன்னு சொன்னால் அந்த தண்ணி எல்லாம் இந்த வீடை சுற்றி வரேன்னா அந்த பிள்ளைகளுக்கும் ஒரு பெரிய பிரச்சனை. கரண்ட் இல்லாதால அந்த பிள்ளைகள் வடிவாக முழுகிற இல்லை, குளிக்கிற இல்லாதால நிறைய வருத்தம்னு சொல்லி அக்கா இப்போ நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தவா.
இது லைட் மூடி, அதை மூடு போடாது.
அப்போ அப்படியான ஒரு நெருக்கடியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ரைட், அப்போ இந்த நிலைமையை பார்த்து இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறார்கள், அவைக்கு ஏதாவது உதவி செஞ்சீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு புண்ணியமாக இருக்கும் என்றுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
அதை எப்படி கலடும்?
ரைட், அதை விட வந்து நான் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். என்னென்னு சொன்னால் விஜயகுமாரி சுபேந்திரன் தம்பதிகள் அந்த அம்மாவும் அப்பாவும் என்னை நேரில் வந்து சந்திச்சிருந்தவே. ஜெர்மனியிலிருந்து வந்து அவை தொடர்பிலான ஒரு காணொளி வந்து நான் தனியாக விட்டிருந்தேன். அவை நிறைய இடங்களெல்லாம் போய் சின்ன ஒரு கொண்டாட்ட மாதிரி அதையும் செய்திருந்த நாங்கள். அவையே வந்து இந்த இடத்துல நான் கட்டாயம் பெருமைப்படுத்தி சொல்லி ஆகணும். என்னென்னு சொன்னால் அங்கே இருந்து எங்களுடைய ஆக்கள் வெளிநாட்டிலேருந்து இங்கே வாரேன்னு சொன்னால் தங்கட உடுப்புகள் தங்கட லக்கேஜில் கொண்டு வாரன்றது அதுக்கே சரியான ஒரு போட்டியாக இருக்குது. மேட்டியை கொண்டு வாரது, வெற்றியை கொண்டு வாரது. இங்கே இருக்கிற ஆக்கள் அதை விட வேறு நிறைய பேர சாமான்களை சொல்லி விடணும், அதை அதை கொண்டு வரதா இதை கொண்டு வரதான்னு சொல்லி அந்த நிறைகளே ஒரு லிமிட் படுத்தப்பட்ட இதில் இருக்கும். அப்படி இருந்தும் அவை வந்து ரெண்டு லக்கேஜ் ஃபுல்லாக அங்கே வெளிநாட்டில இருந்து அந்த பாவித்த உடுப்புகள் இல்லை, புது உடுப்புகள், அவைகிட்ட இருந்த உடுப்புகள் அதெல்லாம் சேர்த்து தன்னுடைய சொந்தங்கள் எல்லார்ட்டையும் சேர்த்து, சகோதரங்கள், சொந்தங்கள், பிள்ளைகள் எல்லார்ட்டையும் சேர்த்து அதை கொண்டு வந்து இங்க இருக்கிற சனங்களுக்கு குடும்பம்னு சொல்லி என்னோட தந்திருந்தவா.
இல்ல, நான் கொடுத்தேன்.
அந்த அடிப்படையில வந்து ஆ சத்தமிடக்கூடாது. அந்த அடிப்படையில வந்து முதல் கட்டமா இந்த குடும்பத்துக்கு வந்து நாங்கள் அந்த உடுப்புகளை வந்து கொடுத்துருக்கிறோம். ஆஹ் அதன்படி நான் ஸ்பெஷலா இந்த இடத்துல நன்றி சொல்லக்கூடிய ஆக்கள் யாருன்னு சொன்னால் ஆஹ் புவிதா அக்கா அவையோட குடும்பம் யூகேல இருக்கணும். அதே நேரம் தர்ஷினி அக்கா அவையும் யூகேல இருக்கணும். ஆஹ் அதே நேரம் ஆஹ் விஜயகுமாரி சுபேந்திரன் அம்மா ஆஹ் அந்த அப்பா அவையை சேர்ந்துதான் ஆஹ் இந்த உடுப்புகள் அதே நேரம் அந்த அதுக்கான நிதியுதவி காசு எல்லாமே வழங்கியிருந்தவை. அப்போ அவைக்கு வந்து நான் ஸ்பெஷலான நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரம் புவிதா அக்கா, தர்ஷினி அக்கா, ஆஹ் உங்களோட குடும்பத்துக்கும் என்னுடைய இதயபூர்வமான நன்றிகள். ஆஹ் எனக்கு வந்து இது ஒரு முதல் தடவை, அதாவது இப்படி வெளிநாட்டில இருந்து இப்படியான அந்த உடுப்புகளை தந்து இங்க இருக்கிற குடும்பங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி, அப்ப இப்படியான ஒரு ஐடியாவும் இருக்கு. அப்ப இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆஹ் இந்த பார்க்க உங்களுக்கும் சில ஐடியாக்கள் வரலாம். அங்கிருந்து கலெக்ட் பண்ணி அதை நீங்கள் ஒரு கப்பல்ல வந்து பார்சலாக வந்து போட்டு விட்டீங்கன்னு சொன்னாலே நான் அதை எடுத்து இங்க இருக்கிற குடும்பங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. அப்ப இது எனக்கும் ஒரு வித்தியாசமான ஒரு முதல் அனுபவம். மற்ற வந்து இது ஒரு தாமதம் ஆயிட்டு இந்த உதவியை நான் செய்யறதுல என்னன்னு சொன்னால், இந்த பதி இந்த மூன்றாம் தேதி இந்த மூன்றாம் தேதி வந்து இன்னொரு பர்த்டே இந்த இடத்துல வந்து நான் ஏற்கனவே ரெண்டு வீடியோ ஐம்பது பேருக்கு சாப்பாடு கொடுத்து அதை விட கொஞ்சம் வாழ்வாதார உதவிகள் செய்து நான் ஒரு ஒரு தம்பி ஒரு ஆளோட பர்த்டே முன்னிட்டு. அப்போ இந்த இடத்துக்கு வரைக்கும் நான் ஒரேடியா இவையும் அதே இடம்தான். அப்போ ஒரேடியா அந்த இடத்துக்கு வரைக்கும் நான் இந்த உதவிகளை செய்யணும்ன்றதுக்காக தான் இவ்வளவு நாள் நான் அதை தாமதிச்சு செய்தது. என்னன்னு சொன்னால் ஒருக்கா வந்து திருப்பி போயிட்டு நான் திருப்பி எங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து திருப்பி இங்கே வந்து திருப்பி செய்யக்க அது எனக்கும் ஒரு போக்குவரத்துக்கான செலவுகள் அதுன்னு சொல்லி நிறைய விஷயம் இருக்குது. அப்போ நான் ஒரேடியாக செய்யக்க எனக்கும் அந்த செலவுகள் வந்து குறைவு, டைமும் வந்து எனக்கு மிச்சப்படுத்தப்படும். அப்போ அந்த அடிப்படையில் வந்து அது அதுதான் இந்த தாமதத்துக்கான காரணம். மற்றபடி நீங்களும் இந்த வீடியோ எதிர்பார்த்து கொண்டு இருப்பீங்கள், நாங்கள் கொடுத்தது இன்னும் போய் சேரலையா என்ற அடிப்படையில் வந்து அப்போ மிச்ச உடுப்புகள் இருக்குது, அதை நாங்கள் வேறு குடும்பங்களுக்கும் வந்து உதவி செய்ய தயாராக இருக்கிறோம். சரி அக்கா, ஏதாவது நீங்கள் ஏதாவது சொல்ல போறீங்களா? இந்த உதவியெல்லாம் இப்போ திருப்தியாக இருந்ததா, பிடிச்சிருந்ததா உங்களுக்கு?
ஓ, உதவியெல்லாம் எனக்கு பிடிச்சிட்டு நீங்கள் தந்தது.
ஓகே.
எங்களுக்கு சரியான கஷ்டம். இந்த குழந்தைகளோட கூட எனக்கு சாப்பிட வழி இல்லாமல் தான் நான் இந்த இடத்துல இருந்து வாழ்கிறேன்.
ஆமாம்.
எனக்கு உண்மையிலே எனக்கு கரண்டே இல்லை சொன்னால் யாருக்கும் தெரிய போகிறதில்ல. பிள்ளைகளுக்கு இருக்க டொய்லெட்டு கூட இல்லை. அவ்வளோ ஒரு கஷ்டத்தில் நான் இருந்து வாழ்கிறேன். தண்ணிக்கு குடிக்க கூட தண்ணி இல்லாமல் தான் நான் இருக்கிறேன். இன்றைக்கு கரண்ட் இல்லாத இதில் உங்கள் குடும்பத்துக்கே வருத்தம். குளிப்பு முழுக்க ஒன்றுமே இல்லை சொன்னால் எனக்கு அவ்வளோ ஒரு கவலை. யாருக்குமே சொல்கிறேன், இதை என்னோட என்னோடையே வச்சு கொண்டிருக்கிறேன். இந்த பிள்ளைகள் மூன்று நாள் பள்ளிக்கூடம் போல வருத்தங்களில், கரண்டுகளில், தண்ணிகளில், குளிப்பு முழுக்கல மூன்றுக்கும் சரியான வருத்தம். எனக்கு இந்த கரண்டையும் டொய்லெட்டையும் எனக்கு செய்து உதவுமாறு யார் என்றாலும் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் செய்த இதுக்கு நன்றி. எனக்கு எப்படி இருக்கு சாப்பாடு கூட நான் படுற பாடு கடவுளுக்கு கடவுளுக்கு தான் தெரியும்.
சரி, அழாங்க கண்ணை துடையுங்க.
இந்த குழந்தைகள் கூட இவ்வளோ கஷ்டத்தில் திடீர்னு பள்ளிக்கூடத்தை கூட சாப்பிடாம கூட போயிடும்.
யாருக்குமே சொல்கிறேன், எந்த கஷ்டம் எனக்கு தான். அண்ணா நேற்று எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், எனக்கு சமைக்காதீங்க, உங்களுக்கு இன்றைக்கி சாப்பாடு வரும், உங்களுக்கு உதவி செய்ய போகிறோம். அதில் நாங்கள் இன்றைக்கி சமைக்க முன்னாடியே நான் பிள்ளைகளுக்கு பருப்பு சம்பல் சரி அதுகள் தான் செய்து கொடுக்குறேன். எங்களோட வீட்டுக்காரனும் எங்கள் வேலைக்கு போகிற இல்லை. ஒரு நாள் வேலையை போனால் ஒன்பது நாள் வீட்டுக்கு கிடப்பேன். அப்படியான ஒரு இடத்துல நான் வந்து இருக்கிறேன். எனக்கு கரண்டும் டொய்லெட்டும் எடுத்து செய்தாங்க. உங்களை நான் கையெடுத்து கும்பிட்டுக்க.
ரைட், அப்போ அக்காட அந்த விஷயங்கள் சம்மந்தமாக கே கேட்டிருப்பீங்க. அவைக்கு மிக பிரதானமாக இருக்கிற தேவை வந்து அந்த டாய்லெட் வசதி வந்து மிக பிரதானமான ஒரு தேவையாக இருக்குது. அதை விட கரண்ட் வசதியும் வந்து அவைக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது.
இந்த
அப்போ இதை வந்து செய்யக்கூடிய ஆட்கள் யாராவது இருந்தால் கட்டாயம் தொடர்பு கொண்டு எங்களை தொடர்பு கொள்ளுங்க.
வெங்காயம் கையை கையை கழுவுற
அதை செய்து கொடுக்க நாங்களும் தயாராக இருக்கிறோம். ரைட், அதன்படி மீண்டும் ஒரு முறை நாங்கள் இதில் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். ஜெர்மனியில் இருக்கக்கூடிய விஜயகுமாரி சுபேந்திரன் அம்மா அப்பா அவை ரெண்டு பேருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். அதே நேரம் அவை என்ற பிள்ளைகள், சகோதரங்கள், சொந்தக்காரன்னு சொல்லி நினைக்கிறேன். புவிதா அக்கா யூகேல இருக்கிறா, தர்ஷினி அக்கா யூகேல இருக்கிறா. அவைன்ற குடும்பம் சேர்ந்தார் இன்றைக்கு இந்த உதவிகளை வந்து உங்களுக்கு செய்திருந்தது.
எதாக தாரன் இங்க தாக்கா எதாக தாரன்
அப்போ மீண்டும் ஒரு முறை அவர்களுக்கு நன்றி. அதை விட வந்து இன்றைய தினம், அதாவது ஜூலை மூன்றாம் தேதி துபிஷான் அவர்கள் தன்னுடைய பதினைந்தாவது பிறந்த தினத்தை கொண்டாடுறார்.
இங்க தாக்க தாரன்
அவருக்கும் வந்து எங்களுடைய Vanni Nanban யூடியூப் குழுமம் சார்பாக வந்து மீண்டும் ஒரு முறை எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடி வெள்ளா
இனிய பிறந்த நாள் நல் வாழ்த்துக்களையும் வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு தான் இந்த உதவி திட்டங்கள் எல்லாம் வழங்கப்பட்டது.
தன்னை தருவியா? ஓ தருவி. கையெடு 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 தார.
மீண்டும் ஒரு காணொலியில வந்து சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே. மறக்காம எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, பாய் காட்டி விடுவோம் எல்லாரும்.
பாய் பாய் பாய்.
ஓகே, அங்க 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 பாய் காட்டுங்க. கேட்காம ம் ம் தம்பிதா
எனக்கு வேணாம், வேண்டாம், இது இனிப்பா இருக்கு கொஞ்சம்.
இனிப்பா இருக்கு. அவ உரைப்பு கேட்க அவன் பிள்ளைக்கு.
ஐஸுங்கடா தான் அப்படி இருக்கு.
ம் என்ன ரெண்டே எடுங்க தம்பி.
நாங்க பின்னேற போன தேத்தனி வேற குடிச்சு.
என்ன
ம், சரி சரி, தாங்க தாங்க தாங்க, சரி தான்.
நல்லது. என்ன அக்கா?
ம்.
ம்
சரி
ம் சரி சரி அண்ணா, சரி சரி அண்ணா, சரி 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 ஆ ஆ சரி சரி.
சரி சரி இந்த அப்படிங்க. சரி, அதை சாப்பிடு. இது உங்களை தான், நீங்கள் வச்சு சாப்பிடுங்க. ஓகே, நான் போன அப்புறம் இதை வச்சு சாப்பிடுங்க நீங்களா? சரியா? ஓகே, ரைட். இல்லை, நன்றி சொல்லி முடிப்போமா? அங்கே பார்த்து நன்றின்னு சொல்லுங்க.
நன்றி நன்றி.
ஓகே.